இங்க பாருங்க, இங்க ஒரு போர்டு இருக்குல்ல,
என்ன தம்பி அது?
சொல்றேன். அது ஃபங்க்ஷன்ல கிஃப்டை கொடுத்தோமா, போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தோமா, சாப்பிட போனோமான்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாச்சும் ஒரு விஷயம் இங்க நடக்கணும்ல, அதுக்கு தான் இது. எங்களுக்கு பிறக்க போறது ஆண் குழந்தையா இல்ல பெண் குழந்தையாங்கிறத எல்லாருமே ஏதோ இங்க இருக்கிற போர்டில் ஓட் பண்ணி சொல்ல போறீங்க.
ஓட்டா?
எங்களுக்கு கேர்ள் பேபி பிறக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, தோ இங்க இருக்கிற இந்த பிங்க் கலர் பெயிண்டை தொட்டு தம்பு இம்ப்ரெஷன் வைக்கணும். அதுவே பெண் குழந்தை பிறக்கணும்னு தோணுச்சுன்னா ரோஸ் கலர் பெயிண்டை தொட்டு தம்பு இம்ப்ரெஷன் வைக்கணும்.
ரெண்டும் ஒண்ணுதானே மாமா?